வணக்கம் நண்பர்களே. ரத்த அழுத்தம், ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது, நான் மருந்து சாப்பிட்ருக்கேன் அல்லது மருந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தீர்வே இல்லையான்னு கேட்குறீங்களா? தீர்வு இருக்குது. அது நம்ம கையில் தான் இருக்குது, வேறு யாருக்கிட்டையும் இல்லை. நம்ம வந்து தொடர்ந்து நம்ம உடலை வந்து எக்ஸசைஸ் மூலமாகவும், அதாவது வாக்கிங், அதே மாதிரி நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் எல்லா விஷயத்துக்கும் ஓடிட்டே இருக்கணும். மூவ், நம்ம உடம்பை மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிட்டு இருக்கிறது மூலமாகவும் சந்தோஷமாக இருக்கிறதும், நெகட்டிவான பீப்புளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நெகட்டிவாக பேசுகிறதையும் விட்டுட்டு எப்போவுமே சந்தோஷமான மனநிலையில் மூச்சு பயிற்சி பண்ணிட்டு சந்தோஷமான இடத்துக்கு போகிறது, சந்தோஷமான மனநிலைக்கு சர்க்கரையை பற்றியும் பிபியை பற்றியும் கம்ப்ளீட்டாக மறந்து ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு போய் சந்தோஷமான உலகத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத் மாத்திரை மருந்தெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாமே உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். பயம் மற்றும் அதை நினச்சே வந்து நம்ம உடம்பை கெடுத்துக்காமல் மருந்துகளை பற்றி திங்க் பண்ணாமல் தொடர்ந்து சந்தோஷம் சந்தோஷம்னு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இந்த உணவு பழக்க வழக்கம் மூலமும் நம்ம தொடர்ந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் உடற்பயிற்சிகளை செய்கிறதும், சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கிறதும், அதே நேரத்தில் நமக்கு பிடிச்ச விஷயங்களை, என்ன பிடிச்ச விஷயமா இருந்தாலும் அந்த பிடிச்ச விஷயத்தை எந்த ஒரு ஈகோ இல்லாமல் பண்ணினோம்னா ஹாப்பியாக நம்ம உடம்பை வச்சுக்கிட்டு நைட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சா இந்த மருந்து மாத்திரையெல்லாம் தேவையே இல்லை. உங்கள் உடலில் பிபி சுகருங்கிற இருக்கிறதையே மறந்துட்டு தனி உலகத்துக்கு போய் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா இந்த மருந்தெல்லாம் தேவைப்படாது. அதனால் எப்பவும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. மருந்துங்கிறத பற்றி நினைக்காதீங்க, வியாதி பற்றி நினைக்காதீங்க.